ஹாய் ஆல், லாஸ்ட் வீடியோவில் நம்ம சில்ட்ரன் சென்டரால் மாம்ஸ்க்கெல்லாம் எவ்வளோ பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பேசணும். இப்போ இந்த வீடியோவில் கிட்ஸ்க்காக பற்றி நம்ம பேசலாம். சில்ட்ரன் சென்டரை நீங்கள் கூட்டிகிட்டு போகிறதுனால கிட்ஸ் வந்துட்டு அங்கே சோஷியலைஸ் ஆவாங்க, நிறைய கிட்ஸோட விளையாடுவாங்க. நான் வந்துட்டு என் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு அவள் தனியாக தான் இருந்தா. ஸோ நான் 2 நாள் 3 நாள் கூட நான் அவளை கூட்டிகிட்டு போவேன். பட் இப்போ எனக்கு டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஸோ நான் ஒரு வீக்லி 1 டே கண்டிப்பாக போயிடுவேன். என் சின்ன பையனை கூப்பிட்டுட்டு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அவனை விட ரியா ரொம்ப என்ஜாய் பண்ணா. ஃபஸ்ட் குழந்தைனால அவளுக்கு வீட்டில் இங்கே விளையாடுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ நான் எவ்ரிடே ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் அவளுக்கு நான் கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ நாங்கள் அங்கே போனால் அவள் நிறைய லேர்ன் பண்ணாங்க, நிறைய சோஷியலைஸ் ஆனால், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. சேம் இது ராயனுக்கும் செட் ஆகும். அவனுக்கும் அங்கே போய் நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நிறைய விளையாடுவான். மெஸ்ஸி ப்ளே அவனுக்கு ரொம்ப விளையாடுறது வெளியில் அவுட்டோர் போகணுன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கே எல்லாமே எல்லா பிளேஸ் டைப்பும் இருக்கும். ஸோ நீங்கள் கிட்ஸ்க்கும் அங்கே கூட்டிகிட்டு போகலாம். அவங்க they feel very happy, நிறைய கற்றுப்பாங்க. ஓகே, நான் இந்த வீடியோஸில் உங்களுக்கு அங்கே போய் என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு வீடியோ நான் ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.